ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாளாக வீடியோ போடாததுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பொங்கல்லேருந்தே ஒன் வீக்காக உடம்பு சரியில்லை, ரொம்ப ஃபீவர், கோல்டு. வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ ஃபுல்லாகவே வாய்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும். இந்த ஒன் வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் என்னால் வீடியோ பண்ண முடியல. பொங்கலுக்கு ஆக்சுவலாக நிறைய பிளான் பண்ணியிருந்தேன். தலை பொங்கல் சீர் கொடுக்குற மாதிரி, அப்புறம் சந்தோஷ் ஸ்வேதா மீட் பண்ணுற மாதிரி, தீனாமும் மீட் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் நான் பொங்கலுக்கு விஷ் பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன் இல்லையா, எல்லாமே வீடியோக்காக பிளான் பண்ணது தான். ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போது அந்த வீடியோ பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ பொங்கல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒன் வீக் கிட்ட ஆயிடுச்சுல, ரொம்ப கேப் ஆன மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அப்படியே வந்துட்டு வேறு மாதிரி கொண்டு வந்துட்டேன். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். நெக்ஸ்ட் வீடியோ எப்போ வரும்னு எனக்கு தெரியல. என்னால் கொஞ்சம் கொஞ்சம் நான் க்யூர் ஆகிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆனது வந்து நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நீ வீ இந்த வீடியோவில் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது என் வாய்ஸ் தான், கோல்டுன்றதுனால வாய்ஸ் வந்து அப்படி மாறி இருக்குது. அது வேறு யார் வாய்ஸும் இல்லை, என்னோட வாய்ஸ் தான். எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சீக்கிரமே ஸ்டோரி முடிக்க போகிறீங்களான்னு சொல்லிட்டு. ஆமாம், ஸ்டோரி முடிய தான் போகுது. அடுத்தடுத்து நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். இவ்வளோ நாள் கழிச்சு என் பிள்ளைய பார்க்க வந்திருக்க நீ. லீவ் கிடைக்காம இருந்திருக்கிறோம்மா. நீ சும்மா இருங்கம்மா.
அக்கா நிஜமாவே எனக்கு லீவ் கிடைக்கலக்கா.
ஏன்ல பொங்கல் அன்னைக்கு வரல? ஏடி, தலை பொங்கலுக்கு அவ வீட்டுக்கு போயிருக்க மாட்டாவளா? அம்மா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு கேட்குறம்மா.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டோங்க.
நல்லா கதை சொல்லுவானே. நீ நிஜமாதான் நீ நினச்சிக்காதீங்க. சேச்சே அன்பு, நான் அவன்கிட்ட சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன், நீ எது நினச்சிக்காத என்ன? ஆ சரிங்க நீ. சரி ரெண்டு பேரும் உட்காருங்கம்மா, டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வாட்டா? இல்லத்த வேண்டாம், வீட்லேயே சாப்பிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் இந்த அத்தை வீட்டில் சாப்பிட வேண்டாமா?
ஐயோ பெரியம்மா, நாங்கள் சாப்பிட்டு தான் வந்தோம். இப்போதைக்கு எது வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஆ ஆட்டுமக்கா. சொல்லுல, பதில் சொல்லு.
நீ விடமாட்ட போல.
ஆமா.
நீ என்ன நீ பேசிட்டுக்காடா? இங்க இங்க தங்க மீனாவை பார்க்க வந்தோம்.
தங்க மீனாவா? டே ஏன்டா டேய் சொல்லி சொல்லி அதே பேராயிர போகுதுடா. ஏன் இதுல என்ன இருக்கு? தங்க மீனான்ற பேருக்கு என்ன குறை? அத்தை இல்லத்த, ட்ரெண்டுக்கு வைக்கணும்ல. அதான் பாரு சண்மு, யாரும் செல்லம்மா தங்க மீனா தங்க மீனான்னு கூப்பிடுறாவ. நான் வேற ஏதாவது ட்ரெண்டுக்கான பேர் வைக்கலான்னு பார்த்தா இவ தங்க மீனா தங்க மீனான்ற பேரு எல்லாத்தையும் சொல்லி அதே பேராக்கி விட்டுருவா போல.
ஏன் நல்லா தானே இருக்கு, இவளுக்கு தங்க மீனான்னு வச்சா என்ன?
ஆ சொல்லுவல சொல்லுவ, உனக்கு புள்ள பறக்கும்ல, அப்ப பாரு நான் என்ன சொல்லியேன்னு. பத்திரகாளின்னு பேர் வையும் பிள்ளைக்கு.
ஏன் பத்திரகாளிங்கிறது நல்ல பேர் தானே?
ஆளா பேசாம இப்போதைக்கு நல்லா இருக்கும். நாளைக்கு அவளுக்கு விவரம் தெரிஞ்சு வந்து இந்த காலத்துல போய் எனக்கு இப்படி பழைய பேரா வச்சிருக்கமான்னு சண்டை போடுவா. அதுக்கு நான் இப்போதைக்கு நல்ல பேரா பார்த்து வச்சிடுறேன்.
ஓ, அப்படியா? என்ன லெட்டர்ல சொல்லியிருக்காவ?
லா வரிசையில தான் சொல்லியிருக்காவ.
லா வரிசையா?
லா வரிசையில இப்போ ட்ரெண்டுக்கான பேர் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா சண்மு? ம் ஆமா அண்ணி, அதான் ஃபோன் எதுக்கு இருக்கு? லால இருந்து எந்த லெட்டர் வரையும் ஆ லீ அப்புறம் லோ அந்த மாதிரி சொல்லியிருக்காவம்மா. அப்படியா? கூகுளில் போட்டு பார்த்துடலாம். ஆ சரி சரி.
சரி, மாமாலாம் எங்க வந்து பார்த்தாரா?
ஆ என் வீட்டுக்காரர் வராமல் இருப்பார் என்ன பார்க்க? இப்போல்லாம் டெய்லியும் வந்து பார்த்துடுறாரு.
உன்னை பார்க்கவா இருக்காது, மவளை பார்க்க வந்திருப்பாரு.
பேசாம இரு. என்ன ஏன்டி இப்படி சண்டை போட்டு சாவறிய ரெண்டு பேரும்?
பெரியம்மா இதெல்லாம் உங்களுக்கு புரியாது.
என்னம்மா போங்கம்மா.
என்ன அதிசயமா இருக்கு, உன் மகன் இவ்வளோ நேரம் அழாம இருக்கா?
அதான் மக்களே எனக்கும் தெரியல.
ம் அதான் பாருங்க பெரியம்மா, பேசும்போதெல்லாம் எப்படி அலறிட்டு கிடப்பா, இப்படி சைலண்டா இருக்காளே.
ஆ யாரா இவன் குரங்கு மாதிரி வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்து ஷாக்காகி நிற்கிறா.
ஏய் என்ன
சும்மா காமெடியில் காமெடி சொன்னால் சிரிக்கணும். ஆ அதான் சிரித்தேன்.
புருஷனை கலாய்ச்சாலும் சிரிப்பியா?
அம்மா காமெடியாக இருந்தால் ரசிக்கணும், அதான் கலாய்க்க முடிய மாட்டேது. அதான் யாராவது இப்படி உங்களை கலாய்க்கிறாங்க அப்படின்னாக்கா அதை பார்த்து சிரிக்க வேண்டிதான்.
நான் வாய் அதிகமாயிருச்சுடி.
ஆ போங்க போங்க. ஏ ராமா என்ன பேசிட்டு இருக்க தம்பியா? சும்மா தாம்மா விளையாட்டுக்கு. இல்லைம்மாக்கா மாமா வந்தாச்சுல, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கா.
அப்படியா?
ஆமால பாரு என் மகன் எப்படி ஒன்று பார்க்கான்னு.
ஏதோ பயத்துல பாக்குற மாதிரில இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. சும்மா வா வந்து தூக்கு நீ. ஆ சரி அண்ணி. அண்ணி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஆமாக்கா பயமா இருக்கோ? ஆமாத்த இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். சரிமாக்கா நான் பிடிச்சிக்கிறியே. சிரிக்கிறா பாரு தானே. உங்க குட்டி சிரிக்கிறீங்களா? யார் இது?
ஆ குழந்தை.
ஓ செம ஜோக்கு, அப்புறம் சிரிக்கிறேன்.
ஓடி போடி பேசாம.
அத்தைய பார்த்தோன்னே என்ன சிரிப்பு வருது அவளுக்கு? ஆமாம்மா அதான் இப்பவே ஐஸ் வைக்கிறா பாருங்க அத்தைய. அம்மாவா அதானம்மா. ஏ தங்கம்
எடு சண்மு.
வேண்டாங்க, கொஞ்சம் பழம்ன பிறகு தூக்குறேன். சரி மக்கா பேசிட்டுருங்க.
பெரியம்மா நாங்கள் அப்படியே கிளம்புறோம் பெரியம்மா.
என்ன கிளம்புறேன்னு சொல்லியா?
ஆமாக்கா கொஞ்சம் வேலை இருக்கு.
பாருங்கம்மா அந்த பையனை முன்னாடியெல்லாம் எப்படி வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவான், இப்போ பாருங்களேன்.
லூசு கொஞ்சம் வேலையா இருந்துச்சுக்கா, அதான் வர முடியல.
ம் என்னமோப்பா, ஏந்ததுக்கப்புறம் தான் நீ இந்த பக்கம் வரதே இல்லை.
ஆமா கல்யாணம் புது மாப்பிள்ளைன்னா சும்மாவா? அங்கே விருந்துக்கு இங்கே விருந்துக்கு அப்படி இப்படின்னு எவ்வளோ வேலை தெரியுமா? அதெல்லாம் பார்க்க வேண்டாமா? சரி நீ எப்போ உன் வீட்டில் விருந்து வைக்க போற?
இதுக்கு என்னடா வச்சிடலாம். நானே ஒரு பத்து நாள்ல அங்கே எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். போன பிறகு வச்சிடுறேன்.
அதெல்லாம் வேண்டாம், சும்மா தான் கேட்டேன். நீ பேசாம ரெண்டு மாசத்துக்கு அம்மா வீட்டிலே இரு, சும்மா பார்த்துக்க. அங்கே போனால் நீ தனியாலாம் இல்லை வேலையும் பார்க்கணும் பிள்ளையும் பார்த்துக்கணும்ல, அதனால நீ ஒரு டூ மந்த்ஸ்க்கு இங்கேயே இரு.
ஆமாம் நீ கொஞ்ச நாள் இங்கே இருந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இல்லைம்மா பாவம் அவர் தனியாகவே இருக்காரு. டெய்லி அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு வந்துட்டு போக முடிய மாட்டேங்குது பார்த்தியா? நீ அங்கே போனால் ஒரு பத்து இருபது நாளைக்கு எங்கள் மாமியார் இருப்பாங்க. அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து அம்மாவை வர சொல்லணும். அப்படி தான் பார்த்துக்க முடியும். சரி அண்ணி பாருங்க, உடனே வேண்டாம், இன்னும் ஒரு டென் டேஸாவது இருங்க. ஆமாம்மா இப்போ இல்லை, பிப்ரவரி மந்த் தான் வருவேன். அப்படியா சரி அண்ணி. அப்போ பிப்ரவரி மந்த்து தான் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அப்படியா டேட்டெல்லாம் உறுதி பண்ணியாச்சா? ம் ஆமாம் அண்ணி உறுதி பண்ணியாச்சு. எப்போம்மா? பரவாயில்லையம்மா, எல்லாம் பத்திரிக்கையில் அடிச்சாச்சா? இல்லத்த இன்னைக்கு தான் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாவ. அம்மாவும் அண்ணனும் அங்கே தான் போனாவ பொண்ணு வீட்டுக்கு. என்னாச்சுன்னு தெரியல, நான் இன்னும் பேசலை பார்த்தீங்களா? அதை விட்டு டேட் எப்பம்மா?
அக்கா பிப்ரவரி முப்பது.
என்னடா சொல்ற? எங்க
என்னம்மா சும்மா காமெடி தானே பண்ண?
ஏன்டா
ஆ நீங்க மட்டும் என்னைய வெறுப்பேத்தனல.
இப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களா?
ஆமா
ஆ எங்கள் அண்ணனை மட்டும் எதுவும் சொல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாது.
மச்சான நான் கிண்டல் பண்ணாம வேற யார் கிண்டல் பண்ணுவா?
ம் அதானம்மா, இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு பேசுறது தான், நீ எதுவும் நினச்சிக்காத சண்மு. இல்லை நீ நான் இதை நினச்சிக்கல, அவங்க இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே கிடப்பாங்க. இது விடு விடு, மாமா மச்சானே இப்படி கிண்டல் பண்ணுறது தானே. ம் சரிங்க. நீ
பெரியம்மா நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
சாப்பிட்டு போங்கன்னா சாப்பிட மாட்டிய. ரொம்ப லேட் ஆயிரும், நான் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் எங்கேயோ வெளியே போகணும்னு சொல்லி சொன்னாவ, அப்படியே அங்கேயே போயிட்டு வரோம். சரி மக்கா, அப்போ பார்த்து கிளம்புங்க, மழை வேற வர மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை காரில் தானே வந்தோம்.
அப்படியா? சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி பெரியம்மா.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க மக்கா. ஆ சரிங்க அத்தை. ஏட்டி என்னம்மா சொல்லுங்க. சசிட்ட ஏன்படி அப்படி சொன்ன? என்னதும்மா நான் என்ன சொன்னேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இப்பெல்லாம் வரவே மாட்டேன்னு சொல்லி சொல்கிறேன், அது தப்பு இல்லையா? எம்மா அது விளையாட்டுக்காக சொன்னதும்மா, விளையாட்டுக்காக அப்படிலாம் சொல்லக்கூடாது மக்கா. அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? எம்மா அவளும் எதுவும் நினைக்கல, சிரிச்சு தானே இருந்தா, நீங்க பார்க்கலையா? சிரிச்சிட்டு இருந்தாலும் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, நம்ம வந்ததுனால தான் இப்படி இப்படி சொல்றாங்கன்னு நினைப்பாமா. அப்படி தோணிடுச்சுன்னா அவ யார்கிட்டயும் நம்மகிட்ட நார்மலாகவே இருக்க மாட்டா. எம்மா நான் விளையாட்டுக்கு தாம்மா சொன்னேன், நீங்கள் வேற பேசாமல் போங்க. என்னம்மா நான் சொல்லியதை சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் பாடுமா. ஏதோ சொல்லி விளையாட்ட போக்குல விட்டுட்டேன், இது மாதிரி நாளைக்கு வெளியே இடத்துல யார்ட்டையும் சொல்லிடாத. ஆமாம் எனக்கு வேற வேலை இல்லை. என்னம்மா இப்படி பேசுறீங்க? எந்த இடத்துல எப்படி பார்த்து பேசணும்னு தெரியாதா? அம்மா நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் பாடமா. ஏன் மக்களே என்ன பிள்ளை அழுகுறா பாரு, நீ எதுன்னு பாரு, நான் போய் கஷாயம் உனக்கு வச்சு கொண்டு வரேன். ம் ஆட்டும். இந்த காலத்து பிள்ளைகிட்ட ஒன்றும் சொல்ல முடிய மாட்டேங்குது, அம்மா கிட்ட தான் வள்ளு வள்ளு நிப்பாளுவ. ஏன் மக்களே என்ன எதுக்கு என் பிள்ளை அழியா? பசிக்குதாடி தங்கம். சரி சரி சரி.
எங்கே போனா இந்த அம்மு? நம்மளை வர சொல்லிட்டு அவ இன்னும் வரவே இல்லை. இவளை பார்க்கணுன்றதுக்காக மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்தா மேடம் இன்னும் வரல. சரி என்ன பண்ணுறது, லவ்வுக்காக எல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
ஹலோ சார்,
அம்மா ஒரு வழியா வந்துட்டா.
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறியோ?
ஆமா அம்மு, இன்னும் ஃபோனை பண்ணி பார்த்தே ஆகணும். உடனே வான்னு சொல்லி சொன்னல.
ஆமாம்.
என்னாச்சு என்ன சொல்லு? நம்ம எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் எதுவும் போலாமா?
ஆஹா அதெல்லாம் இல்லை, வேற ஒரு விஷயம்.
வேற என்ன உங்க வீட்டில் மாட்டிட்டியா?
ஆ நீ மூடு.
சொல்லுடி.
ஒன்றும் இல்லை, நானே என் கையால் ஸ்பெஷலா கொழுக்கட்டை செஞ்சேனா.
இது
ஆமா இங்கே பாரு.
அடியே
என்ன இப்போ உனக்காக ஆசையாக கொலக்கட்டெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்ல, உனக்கு கொடுக்கலான்னு வர சொல்லி சொன்னா நீ இப்படி பேசுற?
ஒடிங்க, நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் மீட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்தேன் தெரியுமா?
ஆமா ஆமா, பெரிய கோவை குரூப்ஸ் ஓனரு.
எது
அம்மா ஆஃபீஸில் உட்காந்துட்டு கம்ப்யூட்டர் தட்டுவேன், பெரிய ஒரு கம்பெனிக்கே எம்டி மாதிரி பேசுற நீ.
சும்மாவே நான் ஒரு கம்பெனிக்கு எம்டி தாண்டி. என்னை எந்த அளவுக்கு நீ படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படுத்துற. செய்யுமா செய், என்ன பண்றது, லவ்வுக்காக எல்லாம் இறங்கி போய் தான் ஆகணும்.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா, பக்கெட்டா தானே குடு.
ஆ இப்போவே சாப்பிட்றியா?
வேண்டாமா, இப்போவே சாப்பிட்டு பள்ளி எதுவும் உடஞ்சிருச்சுன்னா நான் ஆஃபீஸ் போக வேண்டாமா?
ஓ நான் ஒன்றும் அவ்வளோ மோசமான சமைக்க மாட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து கேட்டு பாரு, நான் எவ்வளோ நல்லா சமைப்பேன்னு. எல்லாரும் என் சமையலை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுவாங்க.
ஹலோ, அது நாங்கள் சொல்லணும் மேடம்.
போடா, உனக்கு போய் கொடுக்க வந்தேன் பாரு, போகிறேன்.
அம்மு.
அட என்ன விடு, நான் போகணும்.
போ, யாரும் போக வேண்டாம் சொன்னா.
ஆ போகணும்னு சொல்லிட்டு இப்படி கை வச்சுட்டு இருக்க நாயே.
இருடி, கொஞ்சமாவது லவ்வா பேசுறியா? எவ்வளோ வேலையெல்லாம் விட்டுட்டு நான் வந்திருக்கேன்.
சும்மா அதையே சொல்லாத என்ன, வேலையை விட்டு வந்தேன் வேலையை விட்டு வந்தேனே சொல்லிட்டு இருக்கான்.
தெரியுமா சொல்லலை. பார்க்க வந்தேன்ல, ஏதாவது கிஃப்ட் கொடுத்துட்டு போயேன்.
ஏதோ கொலக்கட்டை இருக்குல்ல, எடுத்துட்டு போ.
மொட சாம்பிராணி மொட சாம்பிராணி ஒடிங்க.
சரி.
நாளைக்கு வரையா எங்கேயாவது வெளியே போகலாம்?
எங்கே போலாம் நீயே சொல்லு.
நீ சொல்லு, உன்னை நான் எங்கேயுமே வெளியே கூப்பிட்டு போகவே இல்லைல்ல. எங்கே போகணும்னு சொல்லு, போகலாம்.
அப்படியா?
ஆமாம்மா.
நாளைக்கு எனக்கு காலேஜ் போக வேண்டிய வேலை இருக்கே, சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொஞ்சம் சப்மிட் பண்ணணும். யூஜி டிகிரிக்கு வந்துட்டு கான்வெகேஷன் வைக்க போகிறாங்களா, அதுக்கு நானும் சண்முகமே போவோம்.
இப்போ இன்னும் சூப்பர். ஷண்மு தனியாக வர மாட்டாங்க, ஷண்முட ஹஸ்பண்ட் அவரும் வருவார்.
ஆமாம்.
இப்போ நீயும் நானு ஷண்மு அந்த ப்ரோ மூணு பேர் எங்கேயாவது ஒன் டே ட்ரிப் மாதிரி போகலாமா?
வேறு பேசாம இரு, ஏதாவது பதில் சொல்ல வேண்டாமா வீட்டில்?
என்ன நீ தான் ஷண்மு கூட தானே இருக்கேன்னு சொல்லிட்டு வருவ?
நம்ம கூட இருக்கான்னு சொல்லிட்டு வந்தாலும்
அதெல்லாம் உங்கள் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ என் கூட வர நாளைக்கு.
தீனா கம்முன்னு இரு, அதெல்லாம் வேண்டாம்.
சரி அப்போ போ, நான் கிளம்புறேன், பேச மாட்டேன் இப்போ.
என்ன தீனா?
அம்மா ஓவராக பேசாத என்ன, எங்கேயுமே கூட்டிகிட்டே போகலன்னு சொல்லி தானே கேட்குறேன்.
சரி, இதை முதல்ல சண்முட்டை கேட்கணுமே. சண்முட்டை சொல்லி அவ ஃபர்ஸ்ட் ஓகே சொல்லணும், அதுக்கப்புறம் அந்த ப்ரோ ஓகே சொல்லணும்.
ஏன் நீயும் ப்ரோன்னு சொல்லியா?
அம்மா என்ன பண்ணுறது?
சரி அப்போ ஓகே. நாளைக்கு நீ காலேஜில் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு, நானும் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேன்.
சரிடா.
ஷண்மு சிஸ்டர்கிட்டையும் சொல்லிடு.
சரி ஓகே தீனா, பார்த்து போனே.
ம் சரிம்மா தங்கம், பாய்.
வெளியே போகலான்னு சொன்னால் மட்டும் சாருக்கு எங்கேருந்து அந்த பாசம் வருமோ தெரிலம்மா.
அதெல்லாம் அப்படிதான், உனக்கு தெரியாது.
சரி சரி, நானும் கிளம்புறேன், பாய்.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போ. நான் வேணா வீட்டில் வந்து விடட்டா?
ஓ அப்படியா சார், நீ என்னை வீட்டில் வந்து விடுங்க, அப்போ செவல்லே ரெண்டு விடுவார் உங்களுக்கு.
நான் கேட்டால் சொல்லிடுவேன், உங்கள் பொண்ணு தான் அங்கிள் கூப்பிட்டு வந்துச்சுன்னு.
ஏய் அம்மா, சரியான ஆள் தான் நீ.
என்னடி சொல்ல மாட்டியா?
நிறுத்து, நான் சொல்லுவேன் என்ன.
ம் சரி பார்த்து போம்மா.
ம் சரி தீனா, பாய். கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டா?
சரி சரி, நீ கொஞ்சம் கீழே பார்த்து போம்மா, அம்மாவே தடிக்கி தடிக்கி விழுவ.
அதான் நான் தடிக்க விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நீ இருக்கல தீனா.
ம் அப்படி தாங்கி பிடிச்சி தான் இப்போ இந்த நிலைமையில் நிற்கிறேன்.
என்னது?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, பார்த்து பத்திரமா போம்மா அப்படின்னு சொன்னம்மா.
வேற ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சே.
ஐயோ ஒன்றுமே சொல்லலாமோ? தங்கம் என் செல்லம் என் வயிறம் ஒன்று நான் ஏதாவது சொல்லுவேனா? நீ பார்த்து பத்திரமா போம்மா.
ம் அது
அம்மா சரியான பாம்பு காது தான் இவளுக்கு. ம் விளையாட்டா பேசினா கூட சண்டைக்கு வரா இப்படி. இதை வேற சாப்பிடணும்னு வேற சொல்லியிருக்கா. சாப்பிடாம ஏமாத்தலான்னு பார்த்தா நாளைக்கு வேற மீட் பண்றோம், அப்ப கண்டுபிடிச்சிருவா. சாப்பிடுவோம்.
பிள்ளைக்கு தலைப்பொங்கல் சீரெல்லாம் நல்லா கொடுத்தாச்சா? அதெல்லாம் நல்லா கொடுத்து முடிச்சாச்சுமா. நல்லது நல்லது. கேட்டுக்கிட்டே இருந்தேன் ஒரு நாள் போகணும் போகணும்னு சொல்லி, நேரமே கிடைக்கிற மாதிரி எதுவும் நினச்சிக்கிறாத. இதுல என்னம்மா இருக்கு, அதெல்லாம் நான் எதுவும் நினச்சிக்கல. தம்பி நீ எப்படி பாருக்க?
ஆ நல்லா இருக்கேன் பாட்டியா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ இருக்கேம்மா. மூஞ்சப்பாரு இப்படி பார்த்துட்டு இருக்கோம். அதாம்மா பத்திரிக்கை வேற அடிக்க கொடுக்கணும்ல, இதுக்குதான் பத்திரிக்கையில பேர் போடுறதுக்கு உங்க வீட்டாளுங்க லிஸ்டெல்லாம் வேணும்லம்மா. ஆமா, நாங்களுமே எழுதி வச்சிருந்தேன். அதான் அதை வாங்கிட்டு அப்படியே போய் பத்திரிக்கை அடிக்க கொடுக்கலான்னு பார்த்தோம். அப்படியா, சரி சரிம்மா. ஸ்வேதா எழுதி வச்ச லிஸ்டெல்லாம் போய் எடுத்துட்டு வா ஸ்வேதா. ஆ சரி பாட்டியோ.
அத்தாக்கு அத்தை ஒருத்தவி இருந்தாவல, நீ நல்லா இருக்காவளா?
ஆ இருக்காம்மா, அவ வீட்டில் தான் இருக்கா. நீ அடுத்து வருவாவ.
அப்படியா? சரி சரிம்மா.
எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, அவ அன்னைக்கு பேசினால நீ கல்யாணத்துலேயே ஏதாவது ஒன்று பேசுவா வாய் நிற்காம.
இதுல என்ன இருக்கு? அவி எதிர்பார்த்ததானே, யாரா இருந்தாலுமே அந்த இடத்துல ஆசைப்படதான் செய்வாவ அண்ணன் மாவாளை கட்டணும்னு. விதி பாருங்க, யாருக்கு யார் தலைன்றது இப்படிதான் முடியும்.
அது என்னமோ உண்மைதாம்மா, நம்ம நினைக்கிறதெல்லாமா நடக்குது. என்னதான் சின்ன வயசுலேருந்து பேசி வச்சாலும் கடைசி நேரத்தில் இப்படி முடியணும்னு இருந்தால் முடியதான் வேணும்.
ஆ ஆமாம்மா, இல்லையே ஆசைப்பட்டதை நம்ம இப்படி செஞ்சுட்டோம்னா நமக்கு நிம்மதியாக இருக்கும்ல. இல்லை வீம்பெடுத்து நம்ம அது விருப்பத்துக்கு எதிராக பண்ணி கொடுத்தோம்ல, அது கஷ்டப்படுறத பார்த்தா நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா?
அதை சொல்லு. உட்காருப்பா, நீ ஏன் நின்றுக்கிட்டே இருக்கா?
என்ன பாட்டி இருக்கட்டும் பரவாயில்ல.
ஸ்வேதா வேணா ஒரு சேர் எடுத்துட்டு வந்து போட சொல்லியே.
ஐயோ வேண்டாம் பாட்டி.
பாட்டி எடுத்துட்டேன். எடுத்துட்டியா? கொண்டாமக்கா. இந்தாங்கம்மா, நாங்களே எழுதி வச்சிட்டோம்.
அப்படியா? சரி நல்லதும்மா.
ஆமாம், அப்புறம் நாளைக்கு என் பேர் விட்டு போச்சு உன் பேர் விட்டு போச்சுன்னு சொல்லி அது வேற சண்டையில் போட்டிருப்பாவ.
ஆமாம் ஆமாம், அதனால தான் நாங்களும் பத்து நாளாக ஒவ்வொரு பேராக எழுதி எழுதி பார்த்துட்டு இருந்தோம். எழுதி எழுதி அதை படித்து படித்து மனப்பாடமே ஆகிப்போச்சம்மா. ஆமாம், சண்முக கல்யாணத்தை தான் பெருசாக எடுத்து பண்ணலை, சந்தோஷ் கல்யாணத்தை அப்படி வைக்க முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அது வேணா உண்மைதாம்மா.
சரிம்மா, இன்னைக்கு போய் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நாளில் பட்டெல்லாம் எடுக்க கிளம்புவோமா?
ஆமாம் ஆமாம், நானே அதான் யோசிச்சிருந்தேன்.
சரிம்மா. சண்முக அத்தாவிய ஃபோன் நம்பர் எனக்கு தெரியல, அவளை ஃபோன் பண்ணி கூப்பிடணும்ல.
எதுக்குமா பட்டு எடுக்கவா?
அதுக்கு தான், இருந்தாலும் நான் ஒரு தடவை கூப்பிடணும்ல.
வேற பேசாம இரு, அதெல்லாம் வேண்டாம், நானே கூப்பிடுறேன், அவ வருவா.
வேண்டாம்மா, அவிய ஏற்கனவே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தாவ. ஆனால் என் திருப்திக்கு நான் ஒரு தடவை சொல்லிடுறேனே.
சரிம்மா, அப்போ நம்பர் நான் உனக்கு ஸ்வேதாவை தர சொல்லி.
அப்படியே எல்லாருக்கும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு நகை எடுத்துட்டு அப்படியே வந்துடுவோம்.
ம் ஆட்டுமா.
சரிம்மா, அப்போ நாங்கள் அப்படியே கிளம்பி என்ன
அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல.
அம்மா இங்கேயே நேரம் ஆகிட்டு, இந்த ஊரில் தான் எனக்கு மச்சான் வீடு ஒன்று இருக்குது.
அப்படியா?
ஆ அவியல் அப்படியே போய் பார்த்துட்டு போய் பத்திரிக்கை அடிக்க கொடுக்க போகிறோம்.
அப்படியா, சரிம்மா, பார்த்தப்ப போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் அப்படியே போயிட்டு வரோண்ணே.
ஆட்டுமாக்கா, பத்திரமா கூட்டிட்டு போயா பேரண்டி.
ஆ, சரி பாட்டியோ.
என்ன அவன் பாட்டுக்கு போகிறான், போயிட்டு வரேன்னு கூட சொல்லவே இல்லை. ஸ்வேதா போய் வழி அனுப்பி வச்சுட்டு வா. ஆ சரி பாட்டி.
ஸ்வேதா.
ம் அம்மா சொல்லுங்கம்மா.
சரி மக்கா, நாங்கள் அப்படியே போயிட்டு வரோண்ணே.
ஆ சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
பத்திரிக்கையெல்லாம் வந்த பிறகு சந்தோஷத்தை கொடுத்து விடியே.
ஆ சரிங்கம்மா.
சரி மக்கா, கொஞ்சம் நல்லா சாப்பிடு, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு.
ஆ சரிங்கம்மா.
சரி மக்கா, பார்த்துக்க.
ஆ
சந்தோஷம் சொல்லிட்டு வாம்மா, நான் வெளியே நிற்கேன்.
சரிங்கம்மா, இந்த சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ.
சரி ஸ்வேதா, நான் கிளம்பியேன். நான் இப்படி மூஞ்சி வச்சிருக்க?
என்ன எங்கள் பாட்டி முன்னாடி நீ ஒரு தடவை போயிட்டு வரேன்னு சொன்னியா?
லூசு, அதுக்கா இவ்வளோ கோவம்?
ஆமாம், எங்கள் பாட்டி முன்னாடி போயிட்டு வரமா அப்படின்னு ஏதாவது சொன்னா தானே எனக்கும் நல்லா இருந்திருக்கும்.
பாட்டிட்ட சொன்னோம்லடி.
ஏய் கொன்றுவேண்டா, எங்கள் பாட்டிகிட்ட சொன்னதுக்கு சொல்லலை, என்கிட்ட ஏன் எங்கள் பாட்டி முன்னாடி போயிட்டு வரேன்னு சொல்லலை?
ஐயோ எம்மா, மறந்துட்டு சொல்லாம வந்துட்டேன்.
எப்படி நீ மறக்கலாம்?
லூசு, எப்படி இருந்தாலும் கீழே வரை வருவேன்னு எனக்கு தெரியும்டி. அதனாலதான் கீழே வச்சு சொல்லிக்கலான்றதுக்காக வந்தேன்.
ஆ பே.
லூசு லூசு.
ஆ போது கிளம்பு.
கிளம்ப தானே போறேன்.
ஏ கொன்றுவேண்டா போடா.
கோவப்படும் போதுதான் ஸ்வேதா நீ ரொம்ப அழகா இருக்கா.
இப்படியே ஏதோ ஒன்று சொல்லி சொல்லியே.